Hello friends, welcome back to Shabiya's lifestyle. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்பைஸியான ஜூஸியான பெரி பெரி சிக்கன் தாங்க நம்மளுடைய மாதம்பட்டி ரங்கராஜ் சாரோட ஸ்பெஷலில். ஸோ கம்மியான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு ரொம்ப டேஸ்டியாக ஸ்பைஸியாக எப்படி ஹோட்டல் ஸ்டைலில் செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்பவே ஷார்ட்டான வீடியோவாக இருந்தாலும் ரொம்ப ஒர்த்தான வீடியோ தாங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அதோட ஒரு ரெண்டு பல்ல அளவுக்கு இஞ்சி, ஒரு நாலு பல்ல அளவுக்கு பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. மூணு பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ ஆஃப் எலுமிச்சை பழச்சாறை வந்து நான் இதோட புளிஞ்சி ஆட் பண்ணிக்க போகிறேன். இதோட நம்ம வந்து ஒரு ரெண்டு மூணு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் இதோட ஆட் பண்ணிக்கலாம். குக்கிங் ஆயில் தான். இதோட நம்ம வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சுகர், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். பெப்பர் பெப்பர் பவுடர் இருந்தால் கூட ஆட் பண்ணிக்கோங்க. பெப்பர் பவுடர் இல்லாதனால நான் வந்து மிளகா ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா வந்து ஃபைனாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய சிக்கன் பீசஸ் இருக்கு இல்லையா, அதில் நல்லா கலந்துக்கோங்க. இதோட ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு ஆரிகோனா ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்லாவே வந்து கலந்து கொடுத்துக்கோங்க. கலந்து கொடுத்து ஒரு ஒன் ஹவர் வந்து நல்லா நமக்கு மேரினேட் ஆகணும். அந்த சிக்கன் பீசஸில் வந்து இந்த காரம், மிளகு, உப்பு, ஸ்வீட்டு எல்லாமே நமக்கு வந்து கலந்துட்டு நம்ம அதுக்கப்புறம் எடுத்து குக் பண்ணும்பொழுது நல்லா நல்லா ஜூஸியாக நமக்கு கிடைக்கும். ஸோ நல்லா மேரினேட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ நாங்கள் ஃப்ரிட்ஜில் தான் வச்சுட்டேன் எடுத்துகிட்டு போயிட்டு. ஸோ ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து குக் பண்ணும்போது நல்லா மசாலாலாம் அதோட ஒட்டி வரும் நமக்கு. ஸோ ஒன் ஹவர் கழித்து நம்ம எடுத்தாச்சு. கடாய் ஹீட்டான பிறகு ஒரு ஃபோர் டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஷாலோ ஃப்ரைக்கு தேவையான அளவுக்கு மட்டும் ஆயில் இருந்தால் போதும். ஸோ ஆயில் ஹீட்டான பிறகு சிக்கன் பீசஸ் எல்லாமே நம்ம வந்து கடாயில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து வித்தவுட் டிஸ்டர்பன்ஸில் அது குக் பண்ண விடுங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு குக் பண்ணுங்கள். ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் திருப்பி போடுங்க. திருப்பி போட்டு குக் பண்ணிங்கன்னா ரெண்டு சைடும் நமக்கு ஈவனாக குக் ஆகிடும். அந்த ஃப்ளேவர் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம அந்த ஓரிகன் ஆட் பண்ணியிருக்கறனால ரொம்ப ஃப்ளேவர் வந்து நல்லாவே கிடைக்குது. நல்லா ரெஸ்டாரண்ட் ஸ்டைல்லே நமக்கு கிடைக்குது. ஸோ நம்மளுடைய மாதம்பட்டி ரங்கராஜ் சாருக்கு தான் இந்த கிரெடிட்ஸ் எல்லாமே போய் சேரும். ரொம்பவே ஈஸியாக ரொம்ப டேஸ்டியாக ஸ்பைஸியான ஒரு சிக்கன் வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு, பெரி பெரி சிக்கன்.
அவ்வளோதாங்க, சூப்பராக நம்மளுடைய பீசஸ் எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. எல்லாமே எடுத்து ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இதோட நீங்கள் வந்து மயோனீஸ் இல்லைன்னா டொமேட்டோ கெச்சப் உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை வச்சு சர்வ் பண்ணிங்கன்னா அட்டகாசமான டேஸ்டியான ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் பெரி பெரி சிக்கன் நமக்கு கிடச்சிடுச்சு. I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு குட்டி லைக் போடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.